How to remove background from images. இதுக்காக ஒரு 6 டூல்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இந்த டூல்ஸை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வர வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஆல் அப்படின்றத மறக்காம எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சங்கே முழங்கு யூடியூப் பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இந்த 6 டூலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்டர்நெட் மூலிமா தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ADOBE EXPRESS. இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்டாக வந்து ரிமூவ் பேக்ரவுண்ட் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த போர்ட்டலோட வெப் இன்டர்ஃபேஸஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க, from your image for free remove the background அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ட்ரா பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரௌஸ் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸ், எந்த ஃபோட்டோஸஸோட பேக்ரவுண்ட் நீங்கள் ரிமூவ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் அப்லோட் ப்ராசஸிங் முடிஞ்சிட்டு உங்களுக்கு நீங்கள் அப்லோட் பண்ண இருக்கக்கூடிய ஃபோட்டோஸஸோட பேக்ரவுண்டை உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரித்து சப்ஜெக்டை மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துரும். ஸோ அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆன இமேஜஸ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா free to use, explore more quick action, it is free, resize image, crop image, convert PNG, convert SVG, convert to JPG. எந்த ஃபார்மேட்டஸ்க்கு வேணும்னாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ண இமேஜஸை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து டிஃபால்ட்டாக டவுன்லோட் அப்படின்றது கொடுத்தேன். ஸோ பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆன அந்த இமேஜஸோட பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணி கொடுத்துருது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா REMOVE BG அப்படின்ற இந்த வெப் போர்ட்டல். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட கூகுளில் ரிமூவ் பிஜின்னு கொடுங்க. ஃபஸ்ட்டு வரக்கூடிய லிங்கை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இதனோட வெப் இன்டர்ஃபேஸஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும். ஸோ அப்லோட் இமேஜஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இமேஜ் இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸை ஆக்சஸ் பண்ண சொல்லும். எந்த இமேஜஸுக்கு நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த இமேஜஸை செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுங்க. ஆஃப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இமேஜஸோட பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் ஆகிடும். பர்ஃபெக்டாக உங்களுக்கு பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணனாலும் நான் இந்த பிக்சர்ஸோட பிக்சல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் low pixel. So low pixel பிக்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கரெக்டாக வந்து பேக்ரவுண்டை இது பண்ணுறதுக்கு இதில் வந்து நிறைய எடிட் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கலரை வந்து பேக்ரவுண்டாக வச்சுக்கலாம், இல்லை பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோரிங் எஃபெக்டை கொடுத்துருக்கலாம். ஸோ அனதர் ஏதாவது ஒரு இமேஜஸை வந்து பேக்ரவுண்டாகவும் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா செட் பண்ணிக்கலாம். இதில் எரேசர் அப்படின்ற ஒரு டூல் கொடுத்துருக்காங்க. இந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பர்டிகுலர் இதுவில் எந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து உங்களுக்கு தேவையில்லையோ அந்த ஏரியாவை நீங்கள் செலக்ட் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு அந்த பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். Pixlr.com. So இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமூவ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ அனதர் டூல்ஸஸ். இதில் எந்த இமேஜஸோட பேக்ரவுண்டை நீங்கள் ரிமூவ் பண்ண போகிறீங்களோ அப்லோட் பண்ண அடுத்த செகண்ட்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த இமேஜஸோட பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துருது. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இமேஜஸை வந்து செலக்ட் பண்ணுறேன். இதுக்கு முன்னால் சேம் இமேஜஸை வந்து நம்ம ரிமூவ் பிஜியில் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து அதை கரெக்டாக வந்து பேக்ரவுண்டை நம்ம கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஒரு எடிட் ஆப்ஷன்ஸ் க்ராப் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை பேக்ரவுண்ட் வந்து பிளாக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நன் அப்படின்றது கொடுத்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லாமல் பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணி நம்ம கொடுத்துரும். ஸோ இந்த எடிட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலாக உங்களுக்கு எந்த எடிட் ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எந்த மாதிரியான இமேஜஸை வேணும்னு நினைக்கிறீங்களோ சேவ் ஆல் ஜிப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் ஃபைலாக டவுன்லோடட் ஆகும். ஆஃப்டர் அந்த ஜிப் ஃபைலை ஆக்சஸ் பண்ணுறது மூலியமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களோட ஃபோட்டோஸை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா photoroom.com. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் ரிமூவ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எடிட்டிங் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த போர்ட்டலில் இருக்குது. நம்ம ஃபோட்டோஸில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய எடிட்டிங் ஆப்ஷன்ஸ் வந்து ஃப்ரீ ஆக்சஸ்க்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எடிட் ஃபார் ஃப்ரீன்னு இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்ட ஃபோட்டோஸை வந்து எடிட் ஃபார் ஃப்ரீ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வெப் பேஜஸ் கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகிட்டு இந்த மாதிரி பேஜஸ் வரும். ஸோ இதில் நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ ஆக்சஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே ப்ரோ அப்படின்ட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம பெய்டு சம் அமௌண்ட்டை வந்து கொடுத்து இந்த பேஜஸ்க்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது பாசிபிலிட்டி. நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீயாக மாற்றுறதுக்கான அந்த இது எல்லாமே இருக்குது. ஸோ ஏஐ பேக்ரவுண்ட் இருக்குது. ஸோ ஏஐ பேக்ரவுண்டில் நிறைய டெம்ப்ளேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த போர்ட்டல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூடியூப்பில் ஒரு தம்ப்லைன், ஸோ இன்ஸ்டாவில் ஒரு தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த photoroom.com background remover இந்த வெப் டூல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். ஓகே, நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கஸ்டமைசஸாக எப்படிலாம் வேணுமோ ஸோ அந்தந்த மாதிரியான பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நிறைய ப்ரோ இருந்தாலும், ப்ரோ சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தாலும் நிறைய இமேஜஸை ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கான எடிட்டிங் ஆப்ஷனும் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆஃப்டர் எடிட்டிங்லாம் முடிஞ்சிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அக்செப்டட் ஹால் அப்படின்னு கொடுத்து இல்லை டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணுறது மூலிமா இந்த இமேஜஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஹார்ட் ட்ரைவில் ஆஃப்லைனில் வந்து இமேஜஸ் வந்து ஸ்டோர் ஆகும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாவது ப்ரோ வெர்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான இயர்லி, மந்த்லி அப்படின்னு சப்ஸ்கிரைப் பிளான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே ஆகும். ஓகே, ரீசைஸ்ன்னு இருக்குது. ரீசைஸ்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரோ அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோட்டோஸை வந்து நம்ம ரீசைசிங் பண்ண முடியாது. ஸோ ப்ரோ இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரீ ஆஃப் ஆக்சஸில் இந்த போர்ட்டலில் இருந்து நம்ம ஒரு ஃபோட்டோஸை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த பேக்ரவுண்டுக்கு ரிலேட்டடான நிறைய இது பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து தான் நம்ம பார்க்க போகிறது CREATIVE FABRICA அப்படின்ற இந்த போர்ட்டல்ஸ். இந்த டூல்ஸஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு background remover. So add your image here அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம ஒரு இமேஜஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் கிளிக் பண்ண உடனே அது வேறு ஒரு இன்டர்ஃபேஸஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகுது. ஸோ எந்த இமேஜஸோட பேக்ரவுண்டை நீங்கள் ரிமூவ் பண்ண போகிறீங்களோ ஜஸ்ட் ஒன்ஸ் அப்லோட் பண்ணாலே போதுமானது. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆஃப்டர் ஸ்டார்ட் ஆகிட்டு ஸோ அவுட்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் வந்துருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக நம்மளோட சப்ஜெக்டை கரெக்டாக பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ணிருக்கேன். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடிட்டிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிராஃபிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம், எலமெண்ட், ஃபோட்டோஸ், வேறு ஏதாவது ஒரு பேக்ரவுண்டை வந்து இது பண்ணிக்கலாம், pattern fill, so upload, so இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா SLAZZER அப்படின்ற ஒரு டூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அப்லோடு எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸஸ் தான் இருக்குது. இமேஜஸை செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுறோம். ஆஃப்டர் அவுட்புட் வந்து நமக்கு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துரும். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸ்லாசரில் பிஃபோர் எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் எப்படி இருந்துச்சு. ஸோ இதில் வந்து ப்ரிவியூ சைஸஸ் டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போது HD அப்படின்னும் போது சம் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் ஆர் லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம சப்ஸ்கிரிப்ஷன்ஸாக அமௌண்ட்டை வந்து இது பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். நான் வந்து பார்த்திங்கன்னா அது டிஃபால்ட்டாக இருக்க ப்ரிவியூ சைஸஸை வந்து டவுன்லோட் பண்ணேன். ஸோ டவுன்லோட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது டவுன்லோடு ஆயிடுச்சு. ஓகே, இப்போ டவுன்லோட் பண்ணக்கூடிய இமேஜஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்டை மாற்றுறது, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா அனதர் ஒன் பிக்சர்ஸை வந்து பேக்ரவுண்டாக செட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய டூல்ஸஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் ஆக்சஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி எரேஸுக்கும் ஒரு டூல்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இல்லை பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கலராக வந்து சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா செலக்ட் இமேஜ், செலக்ட் கலர் அப்படின்றாங்க. ஸோ அந்த கலரை சூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம ரிமூவ் பண்ணக்கூடிய பேக்ரவுண்டுக்கு ஒரு கலரை வந்து பேக்ரவுண்டாக செட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவரை நம்ம பார்த்த டூல்ஸஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்த டூல்ஸஸ் எதுன்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.